தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் top political analyst mister Vellaipandian அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
சார் வணக்கம். வணக்கம் சார், நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். இன்னைக்கு என்கிட்ட எனக்கு வந்து ரெண்டு கொஸ்டின் இருக்கு உங்களுக்கு உங்ககிட்ட. முதல் கொஸ்டின் என்ன அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து டாஸ்மாக் கடையில ஃபுல்லா நம்மளோட முதலமைச்சரோட போட்டோவை ஒட்டி இருக்கிறாங்க. எதனால ஒட்டி இருக்கிறாங்க, என்ன சொல்ல வராங்க, இதுக்கு பின்னாடி பாஜக தான் இருக்கிறாங்களா? உங்களோட கருத்துக்கள் எப்படி இருக்கு?
அதாவது தமிழகம் முழுவதும்
ம்
தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான டாஸ்மாக் கடைகள்,
ம்
ஒரு ஆறாயிரத்துக்கு மேற்பட்ட கடைகள் வந்து தமிழ்நாடு முழுக்க இயங்கிக்கிட்டு இருக்கு.
ம்
மதுபான கடைகள். இது போல தனியார் கான்ட்ராக்ட்னு சொல்லிட்டு ரிலாக்ஸ் ரெக்ஸேஷன் கிளப்புன்னு சொல்லிட்டு ரொம்ப இடங்கள்ல வந்து கிளப் இருக்கு, அப்புறம் பார் இருக்கு. இப்படி பணம் எந்த அளவுக்கு கமிஷன் கொடுக்குறாங்களோ அந்த அளவுக்கு டெண்டர்ல வந்து டாஸ்மார்க் நடத்திக்கிற அனுமதி அரசு கொடுத்துருக்கு.
சரி.
கவனிக்கப்பட வேண்டியது என்னன்னா, தமிழக டாஸ்மாக்ல வந்து ஆயிரம் கோடி ரூபா ஊழல் நடைபெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி அமலாக்கத்துறை ஒரு அறிவிப்பு வெளியிட்டது.
ம் ம்
அந்த அறிவிப்பு வெளியிட்ட உடனே தமிழகத்திலே மிகப்பெரிய போராட்டத்தை பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் முன்னெடுத்தார்.
ம்
அப்ப அந்த போராட்டம் செய்ய விடாமல் சர்வாதிகாரம் செய்யக்கூடிய இந்த திமுக அரசு பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களை வீட்டு காவலில் சிறைபிடித்தார்கள்.
சரி.
மீறி ஆர்ப்பாட்டத்துக்கு வந்தவர்களை வந்து வலுக்கட்டாயமாக கைது செய்து ஒரு சரியான மண்டபத்துல கூட அவங்கள அடைக்காம, இப்ப தமிழிசை சவுந்தரராஜன்னா ஒரு இரண்டு மாநிலத்துக்கு ஆளுநராக இருந்தவர், அவர் மொத்தமா அந்த டீமை கூட்டிட்டு போயிட்டு அப்படியே சென்னை ஃபுல்லா சுத்தி இருக்காங்க.
ம் ம்
ஒரு மணி நேரம், ரெண்டு மூணு மணி நேரமா.
ஆ
அப்போ அவங்க என்ன கேட்கிறாங்க, அரசுக்கு எதிராக போராடக்கூடாதா? அரசு வந்து தவறு செஞ்சா நாங்க தானே சுத்தி காமிப்பீங்க, நீங்க வந்து ஏன் ஒரு எங்களை கைது பண்ணா மண்டபத்துல போய் அடைக்க முடியானே, அது அடைக்க.
ம்
பெண்கள்ல வந்து பொதுவா ஆர்ப்பாட்டம் போராட்டம்ல கைது பண்ணால ஒரு ஆறு மணிக்கு முன்னாடியே விட்டுருவாங்க, இல்லைன்னா ஆறு மணிக்காவது விடுதலை செய்யணும்.
ம்
அன்னைக்கு கைது செய்யப்பட்ட அனைத்து உறுப்பினர்களையும் நேரம் தாழ்த்தி, குறிப்பாக பெண்கள்லாம் இருக்காங்க, இதெல்லாம் வேணுமே பழிவாங்கும் நோக்கத்தின் அடிப்படையில எங்களை காலதாமதமாகத்தான் விடுதலை பண்ணாங்கன்னு சொல்லி பாரதிய ஜனதா தலைவர் அண்ணாமலை காவல்துறையோட ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினார்.
ம் ம் ம்.
காவல்துறையும் அவரை கைது செய்தார்கள். ஒரு காவல்துறை முன்னாள் அதிகாரியை எப்படி நடத்த வேண்டும் என தரம் தாழ்ந்த நிலையில் தமிழக காவல்துறை அவரிடம் நடந்திருக்கிறார்கள்.
ம்.
அதுபோல அவரு நான் நீதிமன்றத்தை நாடுவேன்னு சொன்ன ஒரு நாள் தான் அவங்கள வந்து மொத்தமா வந்து விடுதலை பண்ணாங்க. இந்த மாதிரி தமிழகத்திலே டாஸ்மார்க் ஊழலை பத்தி யாரும் பேசக்கூடாது, நாங்க நல்ல ஆட்சி செய்கின்றோம், அப்பா வந்து நல்ல ஆட்சி செய்கின்றார், அப்பா வந்து மக்களுக்காக பாடுபடுகிறார்.
ம். ம். நல்ல ஆட்சி தானே, நல்ல ஆட்சி இல்லைன்ற மாதிரி தான் நீங்க ஃபீல் பண்றீங்களா?
அதாவது நேத்து வந்து ஈரோட்ல பட்ட பகல்ல ஒரு கார்ல வழிப்பறி நடந்து கொலை நடந்திருக்கு.
ம்.
திருநெல்வேலி மேலப்பாளையத்துல ஒரு முன்னாள் காவல் ஆய்வாளர் பட்ட பகலில் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்.
ம்.
புதுக்கோட்டை மாவட்டத்திலே ஒரு சமூக ஆர்வலர் மணல் குவாரியை தட்டி கட்டதுக்கு லாரியை வச்சு கொலை பண்ணியிருக்காங்க. இப்படி நான் சொல்றது வந்து ஒரு மூணு விஷயம் எக்ஸாம்பிள் சொல்றேன்.
ம்.
தமிழ்நாடு முழுவதும் தினந்தோறும் பாலியல் குற்றங்கள் அதிக அளவில் இருக்கிறது. டாஸ்மார்க்கால எத்தனை குடும்ப பெண்கள் விதவையாக மாறுறாங்க. இதெல்லாம் அந்த அரசு பார்த்துக்கிட்டு இருக்கு. நீங்க கடந்த அதிமுக ஆட்சி காலத்துல நீங்க என்ன சொன்னீங்க? திமுக ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்தை டாஸ்மாக்கை மூடுவது, தமிழகத்திலே பூரண மதுவிலக்கை அமல்படுத்துவதுன்னா உங்களுடைய தேர்தல் வாக்குறுதி இருந்துச்சு.
ம்.
ஆனால் நீங்க செயல்படுத்தலையே அப்படிங்கிற காரணம் தான் தமிழக பாஜக மகளிர் அணி தமிழகம் முழுவதும் டாஸ்மாக் கடையில அப்பா அப்பா சொல்லக்கூடிய நம்மளுடைய தமிழக முதல்வர் மு க stalin அவர்களின் புகைப்படத்தை மாட்டி ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை தமிழகம் முழுவதும் நேற்று எடுத்திருக்காங்க.
ம்.
அது அனைத்து தரப்பு மக்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய வரவேற்பை ஏற்படுத்தியிருக்கு என்றுதான் சொல்ல வேண்டும்.
ஓகே. ஸோ இதனால வந்து என்ன நடக்க போகுது? என்ன எதுவுமே வந்து மாறப்போகுது கிடையாது. ஏன்னா வந்து அவங்க வந்து செந்தில் பாலாஜி அசால்ட்டா லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு போயிட்டு இருக்காரு. எந்த எஃப்ஐஆர் சொல்லுங்க, இடி எப்பவுமே வந்துகிட்டு தான் இருக்கிறாங்க, இங்க எந்த ஒரு ஊழலும் நடக்கல அப்படின்ற மாதிரி லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறாரு. இதுக்கு நீங்க வந்து இதே மாதிரி தான் வந்து ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி செந்தில் பாலாஜி உள்ள போட்டாங்க, திருப்பியும் வெளியே வந்தாரு, திருப்பியும் வெளியே வந்து அதே இலாக்கா அதே மந்திரி அப்படியே தானே இருக்கிறாரு. என்ன பெருசா வித்தியாசம் ஆயிடுச்சு? இப்ப நீங்க இப்ப போராடி என்ன பண்ண போறீங்க?
நீங்க சொல்றது கரெக்ட் தான். இப்ப டாஸ்மார்க் ஊழல்னால லாலு பிரசாத் யாதவ் அவர் மிகப்பெரிய ஊழல் பேர்வழினாலதான் அவர் ஆட்சி இழந்தார்.
ம்.
அதுக்கு அவர் மனைவி ராப்ரி தேவி வந்தாங்க, அவங்களும் ஆட்சி இழந்தாங்க. இன்னைக்கு ராப்ரி தேவி பேட்டி கொடுக்குறாங்க, உத்தரப்பிரதேச மாநிலத்துல லாலு பிரசாத் யாதவ் வந்து நல்லா ஆட்சி பண்ணா ஊழல் குற்றச்சாட்டுல எங்களை வந்து மக்கள் வந்து கைகழுவிட்டாங்க, கங்கையில போய் நீராடினா எப்படி சுத்தம் இருந்தாங்களோ அதே மாதிரி ஒட்டுமொத்த மக்களும் எங்களை கங்கையில போய் கழுவி விட்டாங்க.
ம்.
அதனால நாங்க ஆட்சிக்கு வர முடியல, அதிகாரத்துக்கு வர முடியல. என் பசங்க ரெண்டு பேரும் ஆட்சி.
நீங்க யூபியில பீகார் சொல்றீங்களா? பீகார்ல சொல்றீங்க.
லாலு பிரசாத் யாதவ் பீகார், ஆஹ் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கு.
ம். பீகார். ஆ, ஆ.
நீங்க இதே டாஸ்மார்க் கூட கெஜ்ரிவால் வந்து பதவி இழந்தார்.
ம்.
இது பல்வேறு மாநிலத்துல வந்து டாஸ்மாக்னால நீங்க தெலுங்கானாவுல எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆஹ் அந்த கவிதா சந்திரசேகர் ரெட்டி இருக்காரு, அவருடைய மகன் வந்து இந்த மதுவிலக்கு பிரச்சனையில தான் அவங்க வந்து இப்ப பதவியில இருந்து ஜெயில இருக்காங்க.
ம்.
இப்படி ஒவ்வொரு மாநிலத்திலையும் இந்த டாஸ்மார்க் ஊழல்ங்கிறது வந்து பிரச்சனை ஓடிட்டு இருக்கு.
ம்.
ஆனா தமிழ்நாட்டுல வந்து நீங்க மக்களுக்கு வந்து நல்ல ஆட்சி கொண்டு வரணும், பாதுகாப்பான ஆட்சி கொண்டு வரணும், பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பான மாநிலமா உருவாக்கணும்னா நீங்க படிப்படியா டாஸ்மாக்கை குறைக்கணும்ல. அறுநூத்தி சில்லற கடைகளை மட்டும் குறைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாரு. மக்களுக்கு பிரச்சனை அறுநூத்தி சில்லற கடைகளை மட்டும் நாங்க ஆட்சிக்கு வந்து மூடி இருக்கோம் அப்படின்னு சொல்லி சட்டமன்றத்துல துறையுடைய அமைச்சர் செந்தில் பாலாஜி வந்து அறிக்கை வெளியிட்டிருக்காரு.
ம். ம்.
நான் என்ன சொல்றேன், நீங்க அறிக்கை வெளியிட ரைட்டு, பொதுமக்களுக்கு எந்த விதமான நன்மை இல்லாத டாஸ்மாக்கை வந்து ஏன் தெரு தெருவுக்கு திறக்க வேண்டும்?
ம். ம்.
பொதுமக்கள் குடியிருக்கும் கடையில திறக்கணும். நீங்க மதுவிலக்கை வந்து கொண்டு வரணும்னு சொன்னீங்க இல்லை, ஏன் கொண்டு வரலங்கிறது தான் தமிழக பாஜக மகளிர் அணியோட கேள்வி.
ஓகே.
நேற்று கூட தமிழ்நாடு முழுவதும் உமாரதி ராஜன் பாஜக மகளிர் அணி தலைவர் தலைமையில தமிழ்நாடு முழுவதும் டாஸ்மாக் கடையில முதலமைச்சர் திரு அப்பா அவருடைய படத்தை திறந்து வைத்து அந்த ஸ்டிக்கர் ஒட்டி போஸ்டர் ஒட்டி மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை தமிழக பாஜக நேற்று முன்னெடுத்திருக்கு. இது பொதுமக்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய வரவேற்பை ஏற்படுத்திருக்கு. இன்னொன்னு பார்த்தீங்கன்னா டாஸ்மாக்கை குறைக்கணும். ஒரு அரசு ஒரு திட்டத்தை எலெக்ஷனுக்கு முன்னாடி கொண்டு வரணும்னா அதுக்கு செயல்படுத்தணும்ல. நீங்கள் செயல்படுத்தாம காலம் தாமதமா என்ன உருவாக்கிட்டு இருக்கீங்க? அதே மக்கள் மத்தியில திமுக மீது ஒரு வெறுப்பு அரசியலை உருவாக்கி வருகிறது.
அந்த வெறுப்பு அரசியல் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து ஒரு அரசியல் மாற்றத்தை கொண்டு வரும் அப்படின்ற மாதிரி நீங்க நம்புறீங்களா?
கண்டிப்பா அரசியல் மாற்றத்தை கொண்டு வரும் அப்படின்னு ஒரு பக்கம் இருந்தாலும் தமிழ்நாட்டுல வந்து பிரதான எதிர்கட்சியா வந்து பாத்தீங்கன்னா இப்ப அதிமுக இருக்கு. அதிமுக வந்து இன்னும் ஒரு அவங்களுக்குள்ள அஹ் பிளவு விட்டு கிடக்கும் அதிமுக வந்து இன்னும் ஒண்ணு சேராம இருக்கு.
ம்.
இப்ப என்ன பண்றாங்க, செங்கோட்டையனை முன்னிலைப்படுத்துறாங்க. செங்கோட்டையன் வந்து பொதுச் செயலாளரா வருவாரா, இல்ல எஸ் பி வேலுமணி வருவாரா, இல்ல இவங்க ரெண்டு வரையும் ஒருவனிச்சு கொண்டு வரல சசிகலா அவங்க வந்து தீவிர முனைப்பு காட்டுறாங்களா, இல்ல எடப்பாடி தலைமை இல்லாத ஒரு அதிமுக உருவாக்க வேண்டும் என்பதுதான் அதிமுகவோட ஒரு அனைத்து தொண்டருடைய மனநிலையா இருக்கு சொல்லி முக்கிய புள்ளி விவரங்களும் பத்திரிகை செய்திகளும் நமக்கு சொல்றாங்க.
அப்படி அதிமுக வலுவாக ஒன்று சேர்ந்தால் தான் எதிரியை வீழ்த்த முடியும். வலுவான கூட்டணி ஒண்ணு வரணும். அப்படி இருந்தா எதிரியை வீழ்த்தலாம். திமுக செய்யக்கூடிய தவறுகள், அவங்க என்னென்ன பிரச்சனைகள், இப்ப கடந்த நாலு ஆண்டுகள் ஆட்சிக்கு வந்து என்னென்ன இதெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க, பாசிட்டிவ் பிரச்சனை என்ன, நெகட்டிவ் பிரச்சனைங்கிறத வந்து மக்கள் மத்தியில பேசணும் அப்படிங்கிறதான் எல்லா மக்களுடைய ஒரு கருத்தா இருக்கு. நம்ம அதுக்காண்டி பொறுத்திருந்து பார்க்கணும். இன்னும் கூட்டணி முடிவாகல, இன்னும் ஒரு ஆறு மாசம் வெயிட் பண்ணி பார்க்கணும். கூட்டணி எப்படி இது பண்றாங்க, இவங்க என்ன பிரச்சாரம் பண்ண போறாங்க, மக்களை கவரக்கூடிய திட்டங்களை கூட கொண்டு வரலாம். இப்ப இந்தியா முழுக்க டெல்லியில மகளிருக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபா ரேகா குப்தா அறிவிச்சு அதை செயல்படுத்துறாங்க.
ம்.
புதுச்சேரியில ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்துட்டாரு ரங்கசாமி. தமிழக பட்ஜெட்ல ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில இருந்துச்சு. ஆனா என்ன அறிவிக்கல. அது போல இங்க வந்து அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா அரசியல் மக்களுக்கு அந்த ஆட்சிக்கு கை கொடுக்கணும் அப்படின்னு நம்ம பார்க்கணும்.
ம்.
அவங்க எப்ப அறிவிக்கிறாங்கன்னு தெரியல. அதே மாதிரி வேலை வாய்ப்புல வந்து லட்சக்கணக்கான காலி பணியிடங்கள்லாம் இருக்கு.
ம்.
அப்புறம் நீண்ட காலமா தொழிலாளருடைய பல்வேறு பிரச்சனைகள்லாம் இருக்கு. இதெல்லாம் அரசு எப்படி சரி பண்ணுது அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். அதை தகுந்துதான் ஆட்சி மாற்றமா இல்லை அந்த ஆட்சி தொடருமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து நம்ம பார்க்கணும். நம்மளா எதுவும் சொல்லிட முடியாது.
சரி, ரெண்டாவது கேள்வி. ஆஹ் தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் கொந்தளிச்சிருக்கிறாரு. அப்ப வந்து என்ன, ஏற்கனவே இதுக்கு முன்னாடியும் ஒரு ஒரு ரெண்டு மூணு மாசம் முன்னாடி கொந்தளிச்சாரு. ஆனா வந்து ஈரோடு கிழக்கு தேர்தல்ல சேர்ந்து போய் திமுகவோட வேலை செஞ்சாரு. என்ன சொன்னாரு அப்படின்னா, இல்ல எங்களோட அலையன்ஸ் வந்து ரொம்ப இன்டாக்டா இருக்கு அப்படின்னு தான் சொன்னாரு. ஆனா திருப்பியும் கொந்தளிச்சிருக்கிறாரு. இவர் கொந்தளிக்கிறதும் திருப்பியும் போயிட்டு நட்பு பாராட்டுறதும் இப் இப்படியே தானே போயிட்டு இருக்குது. ஏன்னா வந்து நம்மளோட முதலமைச்சர் அப்படியே அந்த அலையன்ஸை ரொம்ப இன்டாக்டா கரெக்டா வச்சு நல்லா நடத்திட்டு போயிட்டு இருக்கிறாரு. இதை எப்படி பாக்குறீங்க? அதாவது வந்து திமுக வந்து அவங்களோட அலையன்ஸை வந்து இன்டாக்டா வச்சிருக்கோம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல அப்படின்ற மாதிரி பாக்குறீங்களா? ஏன்னா வந்து திமுகவோட பலமே அவங்களோட அலையன்ஸ் தான். அது விசிகாவா இருக்கட்டும், இல்லைன்னா காங்கிரஸா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து இரண்டு கம்யூனிஸ்டா இருக்கட்டும், அப்படி சொல்ல போனா வேல்முருகனாவே இருக்கட்டுமே, நல்ல பேச்சாளர், நல்ல ஒரு திறமசாலி. அதாவது வந்து அவர் அவரோட தொகுதியில ஜெயிக்கிறது மட்டும் இல்லாம சுத்தி இருக்கிற எல்லா தொகுதியிலையும் வந்து எங்கெல்லாம் வந்து வன்னியர்கள் ஜாஸ்தியா இருக்கிறாங்களோ அவர் அவர் வந்து அப்படியே அந்த ஓட்டை எடுத்துட்டு கொண்டு வர்றாரு திமுகக்கு. இப்படி இருக்கிற பட்சத்துல எப்படி திமுக இவரை ஹேண்டில் பண்ணும், அதே சமயத்துல அலையன்ஸை இன்டாக்டா வச்சிருக்கோம் நீங்க நினைக்கிறீங்களா?
தமிழக அரசியல் களத்துல தமிழ் தேசிய அரசியல் பேசக்கூடிய ஒரு சிறந்த ஆளுமை தலைவர் தான் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர், பண்ருட்டி சட்டமன்ற உறுப்பினர் திரு வேல்முருகன் அவர்கள்.
ம்.
திரு வேல்முருகன் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியில முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், முக்கிய பொறுப்பில் இருந்திருக்கிறார். இன்று ராமதாஸுக்கு அடுத்து ஒரு வன்னியர் சங்கத்துக்கு, ஒரு வன்னியர் சமுதாயத்துக்கான ஒரு தலைவரா வேல்முருகன் பார்க்கப்படுகிறார். நீங்க கடலூர், நாகப்பட்டினம் அந்த பக்கம் டெல்டா பகுதியில அந்த வட தமிழகத்துல ஒரு வன்னியருக்கான ஒரு தலைவராக இருந்தாலும் சட்டமன்றத்தில் பல்வேறு பிரச்சனைகளை பேசக்கூடிய ஒரு ஆளுமை மிக்க தலைவராக பார்க்கப்படுகிறார்.
ம்.
நேற்று கூட பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுவதும் தெரு தெரு விழா, ஸ்ட்ரீட் விழான்னு ஒண்ணு நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஸ்ட்ரீட்டு வீக்லி சண்டே வந்து பார்த்தீங்கன்னா தெருவுல போய் அரை உரை ஆடையுடன் குத்தாட்டம் போடுவது, டான்ஸ் ஆடுவது, இந்த மாதிரி இந்த வானவி ப்ரோக்ராம் இந்த மாதிரிலாம் பண்றாங்க.
ம்.
இப்ப இந்த தெருவிழா, தெருவுல கொண்டாடக்கூடிய அந்த ஸ்ட்ரீட் திருவிழாவை நீங்க தடை பண்ணணும், இது வந்து கலாச்சாரத்துக்கு எதிரானது, அரை உரை ஆடையுடன் இது ஒன்றது வந்து மிகப்பெரிய தவறு, பெற்ற பிள்ளைகளை வந்து நடுரோட்டில் இப்படி அரை உரை ஆடை விட்டு பார்க்கலாமா, இது வந்து இந்த ஆட்சிக்கு நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானமா வேல்முருகன் கொண்டு வந்திருக்காரு.
ம். ம்.
உண்மையிலேயே ஒட்டுமொத்த சமுதாயமும் அந்த அவருடைய கோரிக்கையை வரவேற்கிறோம்.
ம்.
ஸ்ட்ரீட் அது ஒரு தேவையற்ற கலாச்சார சீரழிவு. நம்ம என்ன பெரிய ஒரு மேலை நாடுகள்ல தான் இந்த மாதிரி எல்லாம் ஒரு இது இருக்கு. நம்ம தமிழ் கலாச்சாரத்தை பின்பற்றக்கூடிய தமிழ்நாட்டுல இதே மாதிரி ஒரு விழாக்கள் நடந்தால் சமுதாய சீரழிவை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது அவருடைய வாதம். அதுதான் இருக்கு.
ம்.
தன்னுடைய தொகுதி சார்ந்த பல்வேறு பிரச்சனைகளை சட்டமன்றத்தில் பேசும்போது அவை முன்னவராக இருக்கக்கூடிய திரு நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் ரியாக்ஷன். இப்ப நான் பேசுறேன், நீங்க வந்து நல்லா பேசுறீங்க தம்பி, பரவாயில்ல, உங்க கருத்து நல்லா இருக்குன்னு சொன்னா ரைட்டு, சரி சார் நம்மளோட கருத்து இருக்கிறாருன்னு சொல்லி நான் இது பண்ணுவேன். சட்டமன்ற உறுப்பினர் பேசும்போது குறுக்கிடுவது, நீங்க பேசுறீங்க, ஆஹ் அதெல்லாம் கிடையாது, நீங்க டாபிக்கை மாற்றி பேசுறீங்க, நீங்க நுப்பாட்டுங்கன்னு சொல்லி இது பண்றது.
ம்.
இப்ப வேல்முருகன் என்ன சொல்றாரு, நான் வந்து இன்னைக்கு நேற்று சட்டமன்ற உறுப்பினர் கிடையாது, நான் அம்மையார் ஜெயலலிதா இருக்கும் போதே நான் சட்டமன்ற உறுப்பினர், நான் பல அரசியல் கட்சி தலைவரை பார்த்தவன். நான் சட்டமன்றத்துல பேசும்போது ஜெயலலிதா அவங்க கூட காது கொடுத்து கேட்டு, வேல்முருகன் வாங்க, உங்களுடைய பிரச்சனைகள் என்ன, உங்களுடைய கோரிக்கை என்னன்னு சொல்லி என்கிட்ட கேட்பாங்க. நான் சொல்லக்கூடிய செயல்படுத்தியிருக்காங்க.
ம்.
நான் அப்பேற்பட்ட முதலமைச்சர் ஜெயலலிதா, முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாட்டையே நல்ல ஒரு பேர் வாங்கின ஒரு எம்எல்ஏ. ஆனா இன்னைக்கு நான் திமுக கூட்டணியில இருந்து ஜெயிச்சதுனால நான் சொல்லக்கூடிய கோரிக்கையை இந்த திமுக அரசும் திமுக இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர்களும் சரியா மதிப்பதில்லை, சரியான மரியாதை கொடுக்கறது இல்லை. அரசு விழா நடந்தா என்னுடைய பேரை கூட போட்டு அழைப்புதல்ல சரியா கொடுக்கறது இல்லை. இல்ல நான் வந்து ஒரு உறுதி மொழி குழு அந்த இதுக்கு வந்து தலைவரா இருக்காப்புல. அப்ப தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு ஆய்வு பணிக்கெல்லாம் போறாரு. போற இடத்துல அமைச்சர்கள் வந்து சரியா ரெஸ்பான்ஸ் கொடுக்கறது அப்படின்னு சொல்லி பல பிரச்சனைகளை வந்து திமுக மீது அடுக்கிட்டே வர்றார்.
ம்.
இங்க விடுதலை சிறுத்தை சட்டமன்ற உறுப்பினர் நாலு பேர் இருக்காங்க. நாலு பேர் என்னைக்காவது இந்த மாதிரி அறிக்கை விட்டு பார்த்திருக்கீங்களா?
இல்ல, நிச்சயமா கிடையாது. ம்.
அவங்க வந்து திமுகவை உயர்வாத்தம் பேசுவாங்க. அவங்க எங்கேயாவது ஒரு தலித்து தாக்கப்பட்டிருந்தா முத போய் குரல் கொடுப்பாங்க. ஆனா தலித்தால் பிற சமூகம் தாக்கப்பட்டா வேடிக்கை வைப்பாங்க.
ம்.
தலித்த மெஜாரிட்டி கம்யூனிட்டியோ இல்ல எம்பிசி பிசி கம்யூனிட்டி தாக்கிட்டாங்க அப்படின்னா அந்த தலித்துக்கு ஆதரவா முதல் குரல் கொடுக்கறது விசிகாவா இருக்கும்.
ம்.
ஏண்டா தலித் அரசியல். ஆனா ஒரு தலித்தால் பிற சமூகம் பாதிக்கப்பட்டால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் தலித் தலைவர்களும் எல்லாருமே வேடிக்கை பார்க்குறாங்க. ஏங்க, எல்லா உயிருமே உயிர் தான், எல்லா மனுஷனுமே உயிர் தான்.
ம்.
தலித்து ஒருத்தன் பாதிக்கப்பட்ட மட்டும் குரல் கொடுத்தா பத்தாது. ஓட்டு போடும்போது எல்லா சமூகத்தினுடைய ஓட்டை வாங்கி தான் நீங்க சட்டமன்ற உறுப்பினராகவும் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் பதவிக்கு வர்றீங்க.
ம்.
அப்ப நீங்க ஜெயிக்கணும்னா எல்லா ஜாதியோட ஓட்டு வேணும். ஆனால் பாதிக்கப்பட்டவனா நீங்க அந்த தலித்துக்கு ஆதரவு அளிக்கிறதுல எந்த விதத்தில் நியாயம் என்பதுதான் கேள்வி.
ம்.
மாதிரிதான் பல்வேறு பிரச்சனைகள் பண்ருட்டியை சுத்தி வேல்முருகன் வந்து தமிழ்நாடு பிரச்சனையை மட்டும் பேசக்கூடிய அல்ல, உலக அளவுல தமிழ் தேசிய அரசியலையும் பேசக்கூடிய ஆளு.
ம்.
அப்படி பேசுறவருக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து நேற்று சட்டமன்றத்தை வந்து வெளியே வந்தோன்னு கொந்தளிக்கிறார், கொந்தளிச்சு பேசுறார்.
ம்.
நாம் தமிழர்ல விலகிய ஜெகதீஷ் பாண்டியன், மதுரை வெற்றி குமரன், இப்படி பல தோழமைகள் எல்லாம் இன்னைக்கு தமிழக வாழ்வுரிமை கட்சியில போய் இணைஞ்சிருக்காங்க. கடந்த வாரம் தான் சென்னையில ஒரு நிகழ்ச்சி நடத்தி இணைப்பு விழா வச்சிருக்காங்க. இப்ப நாம் தமிழர் பிரிந்து சென்றவர்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சியில் தங்களை இணைத்து கொண்டார்கள்.
ம்.
அது ஒரு பக்கம் அரசியலை பார்த்தாலும் வேல்முருகனுக்கு நீங்க ஏன் முக்கியத்துவம் கொடுக்கல, அவர் ஒரு கூட்டணி கட்சி தலைவர் அப்படிங்கிறது ஒரு பிரச்சனை இருக்கு. இன்னொன்னு, காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் பதினேழு பேர் இருக்காங்க, நம்ம ஏன் ஆட்சிக்கு வர முடியலன்னு சொல்லி காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் கூட்டத்திலையும் காங்கிரஸ் கட்சி கூட்டத்திலையும் ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. நான் சொல்ற திமுக கூட்டணியிலே இங்க பல குழப்பம் இருக்கு.
ம்.
வேல்முருகன் ஒரு பக்கம் பிரச்சனை பண்றாரு.
பட் இருந்தாலும் ரொம்ப இன்டாக்டா இருக்கே, கட்டுக்கோப்பா முதல்வர் stalin வந்து எடுத்து போயிட்டு இருக்காரு.
கட்டுக்கோப்பா இருக்காண்டா அவங்களுக்கு போய் சேர வேண்டியது சேர்ந்தா அந்த கட்சி தலைவர்களும் உறுப்பினர்களும் அமைதியாயிடுறாங்க. அவங்களுக்கு போய் சேர வேண்டியது சேரலாண்டா ஏதாவது ஒரு பிரச்சனையை கொண்டு வர்றாங்க. இன்னொன்னு முக்கியத்துவம், இப்ப வேல்முருகனை வந்து நம்ம
அப்ப வந்து பணம் தான் எல்லாமே அப்படின்ற மாதிரி நீங்க பேசுறீங்களா?
பணம்,
வேல்முருகனுக்கும் பணம் தான் முக்கியமா?
வேல்முருகனுக்கு பணம் முக்கியம் இல்ல, தன்மானம் முக்கியம் சொல்லி அவர் பேசுறாரு. நான் ஒரு மூத்த சட்டமன்ற உறுப்பினர், எனக்கான ஒரு மரியாதை நீங்க கொடுங்க அப்படிங்கிறாரு.
சரி.
நான் என்ன நான் உங்கள்கிட்ட சொன்னேன், நாலு சட்டமன்ற உறுப்பினர் பேசாத பிரச்சனையை வேல்முருகனால் பேச முடியும்.
சரி. ம்.
வேல்முருகன் பேசுறாரு.
ம்.
எல்லாருமே ஒரு அரசியல் காண்டியா சார் அவங்க வந்து ஒரு கூட்டணியை வந்து தக்க வச்சுக்கிறாங்க. இப்ப வேல்முருகன் பேசுறாரு, நீங்க கொங்கு பெல்ட்ல பல பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு.
ம்.
ஆஹ் அப்ப ஈஸ்வரன் அமைதியா வாயை மூடிட்டு அமைதியா தானே இருக்காரு.
ம்.
அவரு திமுக வந்து நல்லாட்சி பண்ணுது, அந்த ஆட்சி பண்ணுதுன்னு சொல்லி அவரு திமுகவுக்கு ஆதரவா செயல்படுறாரு. இப்படி பல பிரச்சனைகள் வந்து இருக்கு. நம்ம வந்து மக்கள் வந்து சிந்திச்சு தமிழக வளர்ச்சி பாதைக்கும் தமிழக மக்களுக்கும் நல்ல ஆட்சி கொண்டு வரணுங்கிறது மக்கள் கையில இருக்கு. அப்புறம் இன்னும் ஒரே ஒரு விஷயம், இந்த அப்பா வந்து பாத்தீங்கன்னா, அதை நான் நேற்று கூட ஒரு சமூக வலைதளங்கள்ல பகிர்ந்தேன், இன்னொரு நண்பரும் பதிவு பண்ணியிருக்காரு.
ம்.
அதாவது இந்த அப்பாங்கிறது வந்து ஒரு போக்கஸ் அரசியலா கொண்டு வர்றாங்க. என்ன சொல்றாங்க, தமிழக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவரை வந்து அம்மா அப்படின்னு சொல்லி தாயுள்ளத்துடன் அனைத்து மக்களும் ஏற்றுக்கொண்டார்கள்.
ம்.
இன்னைக்கு நம்ம பேசும்போது கூட அம்மா அப்படின்னு பேசுவோம். இப்ப அம்மாண்டா ஜெயலலிதா அப்படிங்கிறத நினைவுக்கு வருவாங்க. அவங்க அம்மா அப்படிங்கிறத அந்த பேரு அடைப்படி வந்தாலும் தமிழக வளர்ச்சி பாதைக்கு பல்வேறு தாயுள்ளத்துடன் பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்தவர். குறிப்பாக பெண் பிள்ளைகளுக்கு, குழந்தைகளுக்கு, எல்லாருக்குமே முதியோருக்குன்னு சொல்லி ஒரு மாநிலத்துக்கே ஒரு அம்மாவா சிறந்து விளங்கி செயல்பட்டார். இப்ப திமுக என்ன நினைக்குது, அவங்க அம்மாண்டா நம்ம அப்பான்னு சொல்லி ஒண்ணு வைப்போம் அப்படின்னு சொல்லி கடலூர் மாவட்டத்தில் நடந்த பெற்றோர் ஆசிரியர் கழகம் அனைத்து பிள்ளைகள், அதாவது அந்த பேரை மென்ஷன் பண்ணியிருக்காரு, அனைத்து பிள்ளைகள் பெற்றோர் அசோசியேட்
ம். ம். ம்.
அப்பாண்டு வரணுமா. அப்ப தமிழ் பாஷை என்பது வேற்றுமொழி கலக்காமல் தமிழினுடைய தனித்துவத்தினுடன் செயல்பட வேண்டும். இதைத்தான் அண்ணா விரும்பினார், திமுகனுடைய முன்னாள் முதல்வர் கலைஞர் விரும்பினார். ஆனால் அவருக்கு பிறந்த பிள்ளை இன்று அப்பாங்கிறத வந்து பல மொழிகளை கலந்து அப்பாங்கிறத வந்து வச்சிருக்காங்க. அது என்ன அனைத்து பிள்ளைகள் பெற்றோர் அசோசியன் ஒன்னும் பேரண்ட்ஸ் அசோசியேஷன் வைங்க. அது தங்கிலீஷை பயன்படுத்துறாங்க, தமிழை வந்து பிற மொழி கலந்துதான் இது பண்றாரு. இந்த அப்பாங்கிறத வந்து எல்லாரும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். இது வந்து தவறா போக்கஸ் பண்றாங்க, இது மக்கள் மத்தியில எடுபடல, அவங்க தன்னை தானே முன்னிலைப்படுத்திக்கிறாங்க.
ம்.
அவரா ஒரு கேமரா முன்னாடி உட்கார்ந்துக்கிட்டு பேசுறாரு வைக்கிறாரு, இது என்ன சினிமா பட ஷூட்டிங்கா அப்படின்னு சொல்லி பொதுமக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய விமர்சனத்துக்கு அந்த அப்பாங்கிற பேர் வந்து விமர்சனத்துக்கு வந்துள்ளது. இதெல்லாம் மக்கள் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அதாவது ஒரு ஒரு நாடகம் நடந்தா அந்த வேஷம் எப்படி வேணாலும் போடலாம். மக்கள் என்ன பண்ணுவாங்க, அந்த நாடகத்தை பார்க்கறதுக்காண்டி கை செத்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி மக்கள் என்ன பண்றாங்க, உங்க கையில அதிகாரம் இருக்கு, அரசியல் இருக்கு, நடத்து நடத்து நாங்களும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம் அப்படின்னு இருக்காங்க.
ம்.
அதுக்காண்டி நம்ம பொறுத்து தான் சார் பார்க்கணும். மக்களுடைய மனநிலை எப்படி வேணாலும் மாறும்.
நிச்சயமா. ரொம்ப ரொம்ப நன்றி நம்மளோட கொஸ்டின்ஸ் எல்லாம் ஆன்சர் பண்ணதுக்கு. ரெண்டு டாபிக் ரெண்டு டாபிக்கும் ரொம்ப அருமையா இருந்துச்சு. டாஸ்மாக் அது என்ன ஆக போகுது, அந்த ஊழல் இது வந்து, ஏன்னா செந்தில் பாலாஜி நேற்றுக்கு வேற டெல்லிக்கு போயிட்டு திருப்பி வந்துட்டாரு. அதே மாதிரி வந்து இங்கே வந்து வேல்முருகன் அவரும் வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர், அவரும் வந்து போராடுறாரு. பட் இருந்தாலும் வந்து நல்ல ஒரு கட்டுக்கோப்பா அதை வந்து திமுக தலைவர் திரு மு க stalin வந்து நம்மளோட முதலமைச்சர் கட்டுக்கோப்பா கரெக்டா எடுத்துட்டு போறாரு. அதுல வந்து அவருக்கு வந்து உண்மையாவே அந்த பாராட்டுகளை நம்ம சொல்லிதான் ஆகணும். அப்படி சொல்லிட்டு இருக்கிற பட்சத்துல இனிமேல் என்ன நடக்க போகுதுன்றதை நம்ம வந்து இன்னும் பேசுவோம். அதுவரை இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி, வணக்கம்.